ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். சாப்பாட்டு தட்டோட ரெடியாக இருக்குங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட இருக்குது சாதம், பருப்பு, பொரியல், அதோட கிராமத்து ஸ்பெஷல் மிளகு குழம்பு. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. இது மருந்து குழம்பா நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். கோல்டு, காஃபு, லைட்டாக ஃபீவரிஷு, ஹெட்டேக்கு, அது மாதிரி சமயங்களில் இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஜீரணத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த குழம்பு நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த நோயும் நம்மளை சேராதுங்க. வாரத்துக்கு ஒரு தடவை இந்த குழம்பு செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பரான ஹெல்த்தியான டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள்லாம் செய்வீங்க. வீடியோ பார்த்துட்டு உடனே செஞ்சு பார்க்க போகிறீங்க நீங்கள்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஸ்பெஷல் குழம்பு பார்க்க போகிறோம். கிராமத்து ஸ்டைலில் ஒரு மருந்து குழம்பு, அதுவும் மிளகு குழம்பு. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி, அதுவும் இந்த சீசனுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்க, இது வந்து ரொம்ப குவிக்காகவும் செஞ்சுக்கலாம். சின்ன சின்ன வேலைகள் தான். இதுக்கு வந்து கடலைப்பருப்பு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ வெறும் வாணலியில் இதை வறுத்துக்கணும். இது வந்து அட் அ டைம் எல்லாம் போட்டு வறுத்தோம் அப்படின்னா அதனுடைய சுவை கெட்டு போயிடும். அதனால ஒன்று, அதாவது கொஞ்சம் வேகிறது லேட், நிதானமாக ஆகிற பொருட்களை நம்ம முதல்ல போடணும். இப்போ நான் வந்து அனல் கம்மியாக வச்சிருக்கு, கடலைப்பருப்பு மட்டும் இப்போ போட்டிருக்கேன். இப்போ இது கொஞ்சம் பொன்னிறமாக மாறணும். இப்போ கிராமத்து ஸ்டைல் அப்படின்னாவே நல்லா ஒரு பொறுமையாக செய்யக்கூடிய குழம்பு தான். ஆனாலும் குவிக்காக செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து இது வறுபட்டு இருக்கட்டும். இப்போ பாருங்க, சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். சின்ன வெங்காயம் அப்புறம் பூண்டு, இது ரெண்டு தான் நமக்கு ஒரு மேஜரான ஐட்டம்ஸ் நம்ம ரெடி பண்ணிக்க வேண்டியதில். மற்றதெல்லாம் ரொம்ப ஈஸியாக செஞ்சுக்கலாம். இப்போ இந்த கடலைப்பருப்பு கொஞ்சம் பாதி அளவுக்கு வறுபடட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது போட்டு 2 நிமிஷம் ஆச்சு. இப்போ வந்து நம்ம உளுத்தம்பருப்பு அதே அளவு, கடலைப்பருப்பு 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதே அளவுக்கு உளுத்தம்பருப்பு. இப்போ இந்த குழம்பு அளவு வந்து கிட்டத்தட்ட 1/2 லிட்டர்லேருந்து 3/4 லிட்டர் வரைக்கும் வரும். இது இந்த அளவுக்கு செய்யும் போது இது 2-3 நாளைக்கு கண்டிப்பாக வச்சுக்கிட்டு சாப்பிடலாம். அதுவும் சளி, இரும்பல், அப்புறம் லேசாக அந்த தலைவலி, இந்த வெதருக்கு வந்து ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும் நமக்கு. மழையும் வருது, குளிர் அடிக்குது, சில சமயம் வெயில் அடிக்குது. அப்படிங்கும்போது அது ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும். வறட்டு இரும்பல் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த வறட்டு இரும்பலுக்கு இது அருமையான ஒரு மருந்தாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த உளுத்தம்பருப்பு போட்டுட்டு இதை வந்து ஒரு வறுத்துட்டு நம்ம இதில் கொஞ்சம் வெந்தயம் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ இந்த பருப்புகளோட அந்த வெந்தயமும் நல்லா வறுபடணும். ஸ்டெப் பை ஸ்டெப் ஒன்றுன்னா நம்ம ஏன் வறுக்கணும் அப்படின்னா அதனுடைய தன்மை வந்து நல்லா வறுபடும். ஒவ்வொன்றும் சின்னதும் பெருசுமா இருக்கு இல்லையா, அதனால அது வறுபடுறதுக்கு நமக்கு சரியான டைம் கொடுக்கணும். இப்போ இது வெந்தயம் வறுபடட்டும் கொஞ்சம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெந்தயத்தோட நிறம் மாறி இருக்கு. பருப்புகளுடைய நிறமும் வெந்தயத்தோட நிறமும் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு பாத்தீங்களா? இது மாதிரி வரணும். இப்போ எல்லாமே ஒன்றா போட்டோம் அப்படின்னா கடலைப்பருப்புடைய நிறம் வேற மாதிரி இருக்கும், இதெல்லாம் வேற வேற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்க, மிளகு வந்து 3ல இருந்து 3.5 ஸ்பூன் அளவுக்கு நாம போட்டுக்கணும்.
இந்த அளவுக்கு போட்டோம் அப்படின்னா இதுதான் மெயின். அந்த மிளகு குழம்புக்கு முக்கியமான பொருள் இந்த மிளகு தான். இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு வேற காரம் எதுவும் நம்ம சேர்க்க போறதில்ல. அந்த காரம் வந்து இதமாகவும் இருக்கணும், அதே டைம்ல வந்து நமக்கு உஷ்ணத்தை ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கோசம். அதாவது மிளகு வந்து எடுத்ததுமே கொஞ்சம் உஷ்ணத்தை கொடுக்கும், ஆனால் குளுமையை பண்ணிடும், உடம்ப குளுமையை பண்ணிடும். அதனால இப்போ நம்ம இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக வெந்தயமும் சேர்த்துருக்கிறதால நல்லா சுவையும் சேரும். இது ஜஸ்ட் வந்து அப்படி இப்படியே நான் போடலாம், இது 1 ஸ்பூன் போடுங்க, இது 1.5 ஸ்பூன் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது சொல்லும் போது உங்களுக்கு அதோடைய தன்மைகள் புரியும். இப்போ பாருங்க, ஜீரகம் இதில் 1 ஸ்பூன் போடுறேன். இதுவும் குளுமையை கொடுக்கறது உடம்புக்கு. இப்போ நம்ம வயிற்று வலின்னா கூட ஜீரகம் வந்து அந்த காலத்துல கையில வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஜீரகம் கொஞ்சம் எடுத்து உப்பு கொஞ்சம் சால்ட் போட்டு இப்படி தேய்ப்பாங்க. தேய்ச்சிட்டு அந்த உப்பை தட்டி விட்டுட்டு அந்த ஜீரகத்தை சாப்பிட கொடுப்பாங்க. அதுவும் அந்த 9-10 வயசுல இருந்து பெண் குழந்தைகளுக்கு அடிக்கடி வயிற்று வலி வரும். அந்த டைம்ல அது மாதிரி நம்ம ஜீரகம் வந்து உப்புல தேய்ச்சிட்டு உப்பை தட்டிட்டு நம்ம கொடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி குடிக்க சொன்னோம் அப்படின்னா அந்த வயிற்று வலி நீங்கும். அது வந்து சாதாரணமா உங்களுக்கு உஷ்ணத்தால வர்ற வயிற்று வலிக்கும் சரி, அதே டைம்ல இந்த இப்ப வந்து ஏஜெட்டான ஆற குழந்தைங்களுக்கு அது மாதிரி வயிற்று வலி வரும். அந்த டைம்ல நம்ம அது மாதிரி தேய்ச்சி கொடுத்தோம் அப்படின்னா நல்லா உங்களுக்கு வயிற்று வலி குறையும். அதுக்கோசம் அதை அது செய்வாங்க. அது மாதிரி ஒரு நல்ல மருந்து ஜீரகம். இப்போ அந்த ஜீரகத்தையும் நாம இதுல போட்டிருக்கோம். இப்போ இது வறுபடட்டும். இது வறுபடும் போது நம்ம கருவேப்பிலை இதை வந்து நம்ம கழுவிட்டு துணியில போட்டு கூட நம்ம போடலாம். அப்படி போட்டோம் அப்படின்னா நல்லா வறுபட்டு ரன் ஆகும்போது நல்லா தூளாகும், நல்லா நைஸாக ஆயிடும். இப்போ இந்த சூட்லேயும் இது ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஈரம் இருக்கிறதால கொஞ்சம் வறுபடுறதுக்கு நேரமாகும், அவ்வளோதான். மற்றபடி வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது கொஞ்சம் வறுபடட்டும். இப்போ பாருங்க, இது வறுபட்டுடுச்சு. இப்போ இது வறுபட்டதுமே நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த கருவேப்பிலை வந்து நம்ம தாளிக்கிறதுல மறுபடியும் கருவேப்பிலை போட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இது வந்து நல்லா ரன் ஆகி அழகாக நமக்கு வயிற்றுக்குள்ளே போயிடும். அதுக்கோசம் நம்ம இது மாதிரி அரைச்சிடலாம். இப்போ இது சூடாக இருக்கும். சூடு ஆறும் போது நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம் வாணலியில். இது வந்து நல்லெண்ணெய். இது வந்து ஆக்சுவலாக கிராமத்துக்காரங்க இந்த குழம்பு செய்யும் போது அட்லீஸ்ட் வந்து ஒரு 150 மில்லியாவது செலவு பண்ணுவாங்க நல்லெண்ணெய். அந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றுவாங்க. இப்போ நான் வந்து எங்கள் வீட்டில் தேவை கம்மி தான், நல்ல எண்ணெய் வந்து கம்மியாக தான் யூஸ் பண்ணணுங்கிற, அதனால நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போ பாருங்க, உங்கள் விருப்பம் இருந்தால் நீங்கள் 100 மில்லி அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் கடுகு, இதில் கொஞ்சம் வெந்தயம், நம்ம அதுலேயும் வெந்தயம் போட்டிருக்கோம். இதில் வந்து போடும்போது அது எப்படி இருக்கும் அப்படின்னா, கடைசியில் அந்த குழம்பு செலவு பண்ணும்போது அப்படியே ஊறி சின்ன சின்னதாக உப்பி இருக்கும். அதை சாப்பிடும்போது தனியாக எடுத்து சாப்பிடணும்னு தோணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அது மாதிரி செஞ்சு பாருங்க. இப்போ கடுகு பொரியட்டும். இப்போ நம்ம கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ பாருங்க, வெந்தயமும் நல்லா கலர் திரும்பிடுச்சு. இப்போ இதில் வந்து சின்ன வெங்காயம், கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. பூண்டு இது வந்து நம்ம விருப்பத்துக்கு எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், கொஞ்சமாகவும் போட்டுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக போடணுங்க, போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டும். இது வதங்குற நேரத்தில் நம்ம அந்த வறுத்து வச்சிருக்கிற ஐட்டம் கொஞ்சம் சூடு ஆறினதுமே நம்ம அதை ரன் பண்ணிக்கலாம். தண்ணி விட்டு ரன் பண்ணிக்கிட்டு வரணும். இப்போ இது வதங்கிட்டு இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து வரமிளகா ஒன்று போடணும். தாளிக்கும் போது வரமிளகா போடணும், நான் அதை விட்டுட்டேன். இதை வந்து அப்படியே முழுசாவும் போடலாம், கட் பண்ணியும் போடலாம். இது வந்து இது மாதிரி போட்டுக்கணும். முதல்லயே தாளிக்கும் போது போட்டுக்கணும். இதை போடும்போது அந்த மணம் தனியாக இருக்கும். இது வதங்கட்டும். இப்போ நான் அனல் வந்து கம்மியாக தான் வச்சிருக்கேன். இது வதங்குற நேரத்தில் இதை நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விழுதை அரைச்சிட்டு வந்தாச்சு. இதுவும் நல்லா வெந்திருக்கு. நான் வந்து ஒரு 2 தரம் கலந்து விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்திருக்கு. இப்போ இதில் வந்து புளி கரைசல், நம்ம வீட்டு புளிப்புக்கு தகுந்த மாதிரி நாம் யூஸ் பண்ணுற புளியோட தன்மையை பொறுத்து நம்ம இதில் புளி கரைசல் விட்டுக்கலாம். இது நான் வந்து இப்போ நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இந்த பச்சை வாசனை போகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் இது கொதிக்கட்டும். இப்போ இந்த டைமில் வந்து நம்ம இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நம்ம மூடி வைக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும் அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், புளி கரைசல் நம்ம ஊற்றி மூடி வச்சு 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம இதை ரெடி பண்ணலாம். இப்போ இந்த அரைச்ச விழுதோட ஃபஸ்ட்டு வந்து தனியாத்தூள் சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து தனியாத்தூள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இது வறுக்கும் போதே தனியா வந்து நம்ம போட்டு வறுத்து ரன் பண்ணிக்கலாம். தனியாத்தூள் போட்டு கலந்தப்புறம் நம்ம இந்த அரைச்ச விழுதை சேர்த்துக்கணும். இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு இதில் கலந்துக்கலாம். இப்போ தண்ணி இதில் பாருங்கள் சேர்த்துருக்கேன். நல்லா வாசனை குமு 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 குமுன்னு இருக்கும். இந்த மிளகோட வாசனை வந்து அனுபவிச்சவங்களுக்கு தாங்க தெரியும். இப்போ இதோட நமக்கு கொஞ்சம் இது கொதிக்கணும் இல்லையா, அதுக்கோசம் நான் தண்ணி கொஞ்சம் விடுறேன். திக்னஸ் பார்த்துக்கிட்டு விடுங்க. ரொம்ப தண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டியதாக இருக்கும். பார்க்கும்போதே அழகாக இருக்குல்ல, உடனே சாப்பிட்ணுன்னு தோணும். இப்போ நாளைக்கு வந்து கண்டிப்பாக எங்கள் வீட்டில் வெண்பொங்கல் இல்லைன்னா ரவா பொங்கல், அதுக்கு சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. அதே போல் பிரெட்டு டோஸ்ட் பண்ணிட்டு அதுக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நான் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி விட போகிறேன். பாருங்க, ஜஸ்ட் கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். மிக்சியும் க்ளீன் ஆயிடுச்சு, பொருட்களும் வீணாகாது நமக்கு. இப்போ அனல் வந்து சேர்த்தி வச்சிருக்கேன், கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா கொதிக்கும். அதே போல் கொதிக்கும் போது தெறிக்காமையும் இருக்கும். இப்போ அந்த குழம்புக்கு வந்து நம்ம உப்பு மட்டும் போடணும். இப்போ ஒரு ஸ்பூன்லேருந்து 1.25 ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போடுறேன். கடைசியில் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ கொதிக்க ஆரம்பிக்கிறது பாருங்க. இப்போ நாம இதை அனல், அதாவது லேசாக கொதிச்சிட்டே இருக்கிற அளவுக்கு நாம அனல் கம்மி போடலாம். ஏன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ இதில் வந்து பருப்புகள் சேர்த்துருக்கோம் இல்லையா? சில பேருக்கு டவுட் வரும், எதுக்கு இதில் பருப்புகள் சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குழம்பு வந்து எண்ணெய் கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த திக்னஸ் வர்றதுக்கும் சாதத்தோட சேர்றதுக்கும் அது ருசியை கொடுக்கும். நல்லா சாதத்தோட களியோட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது 5 நிமிஷமாக கொதிச்சிருக்கு. ஒரு தரம் கலந்து விட்டுருக்கேன். அடுப்பும் சிம் பண்ணிட்டேன், ஏன்னா அடி ஓட்டுது பாருங்க. பருப்புகள் வந்து போட்டிருக்கும் போது கொஞ்சம் அடி பிடிக்கும். இப்போ அடி நல்லா வந்து கலந்து விடும்போது அடியில் வரைக்கும் கரண்டி போய் நல்லா கலந்து விடுங்க. அப்போதான் அடி ஓட்டாமல் இருக்கும் நமக்கு. இப்போ இது கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிடலாம். பாருங்க, நம்ம குழம்பு வந்து எவ்வளோ தண்ணி ஊற்றினோம் நல்லா கொதிச்சு கெட்டியாக இருக்கு. வாசனை அப்படியே குமு குமு குமுன்னு அந்த மிளகு வாசனை, தனியாத்தூள், வெந்தயம் அதெல்லாம் கலந்து அருமையான ஒரு மணமாக இருக்கு. அதோட அந்த கருவேப்பிலெல்லாம் அரைச்சி போட்டிருக்கோம் இல்லையா, அப்படியே அவ்வளோ வாசனையாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இதமாக சூப்பராக இருக்கு. காரம் புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கு. இந்த உப்பு மட்டும் பத்தலை எனக்கு. உப்பு கொஞ்சம் போட்டு தண்ணியும் கொஞ்சம் விட போகிறேன். ஏன்னா ரொம்பவும் கெட்டியாக இருக்கு. இது வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டிப்படும். புளிப்பு வந்து ஒரு நூல் தூக்கலாகவே இருக்கு. அது மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த குழம்புக்கு ஹைலைட்டாக இருக்கும். நல்லா ஒரு நூல் தூக்கலாக இருக்கு. நீங்கள் சுஜாதா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சட்டுன்னு புளியை ஊற்றிடாதீங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணும்னா புளி கரைசல் விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, இது வந்து இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி விடலாம். எப்படி இருக்கு பாத்தீங்களா? இப்ப வந்து இதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டாலோ சாதத்துல பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். இதுக்கு சரியான காம்பினேஷன் என்ன அப்படின்னா பருப்பு சாதங்க. பருப்பு போட்டு நெய் போட்டு பிசைஞ்சிட்டு அதுக்கு வந்து சின்ன சின்ன உருண்டையா செஞ்சு அதில் தொட்டுட்டு சாப்பிடணும். லேசாக பிசைஞ்சா மாதிரியும் சாப்பிடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நான் சொன்னது கேட்கும் போதே ரொம்ப பேருக்கு இதை உடனே செஞ்சு பார்க்கணும்னு ஆவல் தூண்டும். ஏன்னா நிஜமாவே அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். பசியே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கூட நல்லா பசி எடுக்கும். சொல்லுவாங்களே கபகபான்னு பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதாவது ருசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ருசியா இருக்குன்னு சொல்லிட்டு ஜாஸ்தி எல்லாம் போட்டு சாப்பிட்டுடாதீங்க. கொஞ்சமா ஒரு நாளைக்கு வெங்காயத்தோட சேர்ந்து இந்த அளவுக்கு சாப்பிட்டாலே போதும். இப்போ இது வந்து நான் வந்து ஒரு வாரம் வரைக்கும் நான் வச்சிருப்பேன். அப்பப்போ தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா தோசை, இட்லி, வெண்பொங்கல், ரவா பொங்கல், பிரெட்டு, தயிர் சாதத்துக்கு அவ்வளோ ஆப்டாக இருக்கும். பருப்பு சாதத்துக்கு அவ்வளோ இதமாக இருக்கும். இப்போ பாருங்க, இது இன்னொரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு இதில் கரண்டியும் எடுத்துருங்க. இதை வந்து நம்ம சட்டியில் செஞ்சோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் கொத்தமல்லி தூள் நான் போட்டிருக்கேன். கொத்தமல்லி போடுறதா இருந்தால், தனியாக போடுறதா இருந்தால் நீங்கள் 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நல்லெண்ணெய் விடணும். இதில் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் 100 மில்லி அளவுக்கு நல்லெண்ணெய் விடுவாங்க. அதுக்கப்புறம் கடைசியில் இது இறக்கும் போது ஒரு 50 மில்லி நல்லெண்ணெய் விடுவாங்க. இது எதுக்கு அப்படின்னா அந்த காரத்தை வந்து நமக்கு இதமாக்கிறதுக்கு தான். ருசியாக தான் இருக்கும், ஆனால் அந்த காரத்தை இதமாக்கிறதுக்கு இந்த நல்லெண்ணெய் விடணும். இப்போ இதை மூடி வச்சுட்டு நாம் ஒரு அரை மணி நேரம் கழித்து பாத்திரத்திற்கு மாற்றிடலாம். இதே சட்டியில் செஞ்சீங்க அப்படின்னா, மண்பாண்டத்தில் செஞ்சீங்க அப்படின்னா அதுலேயே கூட நீங்கள் வச்சு வச்சு சுட வச்சு செலவு பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், மண்பாண்டத்தில் செஞ்சீங்க அப்படின்னா அதையே வச்சு வச்சு நம்ம சுட வச்சு வச்சுக்கலாம். அதே போல் இப்போ மிளகு காரம் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. வெல்லம் மட்டும் தயவு செஞ்சு போட்டுடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வெல்லம் போட்டிங்க அப்படின்னா இந்த குழம்புடைய தன்மையே மாறிடும். ரொம்ப அருமையான ஒரு சூப்பரான மருந்து குழம்பு, கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. இந்த வெதருக்கு ரொம்ப ரொம்ப ஏத்ததா இருக்கும். சம்மர்ல கூட நம்ம செஞ்சுக்கலாம். ஏன் அப்படின்னா சம்மர்ல வந்து நம்ம நிறைய தண்ணி தாகத்துக்கு தண்ணி குடிச்சு குடிச்சு தொண்டையில வந்து அப்படியே சளி சேரும். அப்போ வந்து அது ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். அது மாதிரி டைம்ல இந்த குழம்பு செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா இதமா இருக்கும். கண்டிப்பா செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான குழம்பு, நான் கிராமத்து மிளகு குழம்பு. கண்டிப்பா செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் போடுவீங்க. ஏன்னா அதனுடைய தன்மை வந்து எல்லாருக்குமே புரியும்னு நினைக்கிறேன். Thank you friends. This is from Sujatha Manoharan.